நம்ம ரொம்ப நாள் கழிச்சு இப்போ சந்திக்கிறோம். இப்போ என்ன அப்படி எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா, மினசோட்டாவில், அதாவது அமெரிக்காவில் இருக்கிற மினசோட்டா மாநிலத்தில் மினசோட்டா தமிழ் பள்ளி இருக்குது. அந்த தமிழ் பள்ளியில் இன்னைக்கு வந்து தாய்மொழி நாள், அதாவது உலக தாய்மொழி நாள்னு சொல்லக்கூடிய அந்த நாளை கொண்டாடும் வகையில் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்காவில் இங்கே இருக்கிற தமிழ் பள்ளியில் மாணவர்கள் எல்லாம் வந்து பயன்பெறக்கூடிய வகையில் இங்கே தமிழ் பள்ளியில் ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது கார்னிவல்னு சொல்லக்கூடிய திருவிழா மாதிரி இங்கே அரேஞ்ச் பண்ணி இங்கே ஏற்பாடு பண்ணிவிட்டு இங்கே எல்லா பேரையும் ஒரு சின்ன சின்ன ப்ராஜெக்ட் மாதிரி, ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி பண்ண சொல்லியிருக்காங்க. உதாரணத்திற்கு இங்கே பார்த்தீங்கன்னா தஞ்சையை பற்றி ஒரு மாணவர் வந்து எடுத்து பண்ணியிருக்காரு.
நான் தஞ்சை
பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்தது. அது பற்றி சொல்ல முடியுமா? இது வந்து என்ன பண்ணியிருக்கீங்க தம்பி? உங்கள் பேர் என்ன சொல்லுங்க?
யாஹித்யா யாஹித்யா கண்ணன் என் பேரு. ஸோ ஆமா, யாஹித்யா, என் பேர் யாஹித்யா.
அப்படிங்களா? ம். இங்கே பார்த்து பேசுங்க.
ஸோ நான் இப்போ தஞ்சாவூரை பற்றி நான் எழுதியிருக்கேன். தஞ்சாவூர் ஒரு சிட்டி TamilNadu ல இருக்குது.
ஆஹா.
அது போலவே தஞ்சை ஆவூர், தஞ்சைனா அதாவது கிராப்ஸுக்கு ரிலேட்டட், அதாவது நெல்கதிர். ஏன் இப்படி நெல்கதிரெலாம் ரொம்ப ப்ரொடியூஸ் பண்ணுவாங்கன்னா, ஏன்னா அந்த ரிச் சாயில் தெரியுமா, காவிரி நதி, அது அது அந்த சாயில் வச்சு கம்பைன் ஆகுதுனால அது ரிச் சாயில் ஆகும். அதனால பிளான் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடும். அது போலவே இங்க இருக்கு ராஜேந்திர சோழன் அவருடைய ரூட்டு இதை வச்சு ட்ரெயின் இங்கே தஞ்சையில இருந்து இங்கே போயிட்டு இங்கே Malaysia இங்கே எல்லாம் இருக்குது. அதுக்கடுத்து இங்கே இந்தோனேஷியாவில் இடம் இருக்கு. அதுக்கடுத்து இங்கே தைவான்ல எண்ட் ஆகுது.
ஓ, சரி சரி.
இவ்வளோ ஃபார்ம்ல
நீங்கள் அப்போ சங்கமம் விழாவுக்கு வந்திருந்தீங்களா? அங்கே ஒரு நாடகம் போட்டாங்க. என்ன நாடகம் போட்டாங்க பார்த்தீங்களா?
அவங்க ராஜேந்திர சோழன் பத்தி தான் ஒரு நாடகம் போட்டாங்க. ராஜராஜ சோழனுமே பார்த்தார். அதுக்காக ராஜராஜ சோழனுக்காக அது நானு தான்.
இது யாருப்பா? நீங்கள் தானே?
ஆமா, நான் தஞ்சை பெரிய கோயிலுக்கு போயிருக்கேன். அதுவும் ரொம்ப அற்புதமா இருந்தது, ரொம்ப பெருசா இருந்தது. ஆனா மழை பெஞ்சது இல்லை, ஆனா நல்லதுதான்.
இது என்னதுப்பா?
ஓ, அதான் கல்லணை 2000 வருஷத்துக்கு முன்னாடி.
சிறப்பாக பண்ணியிருக்கீங்களே. இது யாரு, அப்பா ஹெல்ப் பண்ணாங்களா இல்லை நீங்களே பண்ணிட்டீங்களா?
அப்பாவும் அம்மாவும் ஹெல்ப் பண்ணாங்க.
ஹெல்ப் பண்ணாங்களா? உதவி பண்ணாங்க. சரி சரி, சிறப்பாக இருக்கு, நல்லா பண்ணீங்க.
ஆமா,
இந்த மெடல் எதுக்கு கொடுத்தாங்க?
இங்க நம்ம என்னோட ஹார்ட், எல்லாரும் ஹார்ட் ஒர்க், மாணவர்களுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணனால தான் இது எல்லாம் கொடுக்குறாங்க ஹார்ட் ஒர்க்குக்காக. இந்த ப்ராஜெக்ட் நல்லா இருக்கும், அது உங்களுக்கு சூப்பராக இருக்கு, இதுக்கு இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த மெடல்.
சிறப்பு சிறப்பு. இங்கே எல்லா பேருமே பண்ணி வச்சிருக்காங்க. சிதம்பரம் ஒவ்வொரு ஊரோட பெருமைகள்லாம் சொல்ற மாதிரி நிறைய பேர் மாணவர்கள்லாம் வச்சிருக்காங்க.
என்னன்னு தெரியல.